jayalalithaa எனும் ஆளுமை தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த தலைவி என்றால் அது ஜெ.ஜெயலலிதா தான். ஆட்சியில் மட்டுமல்ல கட்சியிலும் தனி சாம்ராஜ்யத்தை நடத்தியவரின் நினைவு நாள் இன்று. தமிழக அரசியலில் ஒரு இரும்பு பெண்மணி ஜெயலலிதா. ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்திய அரசியல் களத்தில் அரியாசனத்தில் அமர்ந்து அதிகார மையமாக மாறிய முதல் பெண் அவர். கடுமையான சவால்கள் நிறைந்த அரசியலில் ஒன்பதே ஆண்டுகளில் பிரமிக்கத்தக்க எழுச்சி பெற்றவர். இளம் வயதிலேயே திரைத்துறையில் தன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிய ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அதிமுகவில் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டாக பிரிந்தது. அப்போது ஜானகி முதலமைச்சரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஜெயலலிதா தலைமையிலான அணி சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு இருபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றியது. ஜானகி தலைமையிலான அணி ஒரு இடத்தில் மட்டுமே வென்ற நிலையில் அவர் அரசியல் களத்தில் இருந்து விலகினார். பின் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தலைமை பொறுப்பை ஏற்றார் ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு என நான்கு முறை அதிமுக ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி அமைத்தது. தொட்டில் குழந்தை திட்டம், காவல் பணியில் பெண்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு, அம்மா உணவகம், மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், தாலிக்கு தங்கம், ஏழைகளுக்கு விலையில்லா ஆடு மாடுகள், கோயில்களில் அன்னதானம், திருநங்கைகளுக்கு மாத உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை தமது ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தவர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக அவர் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். எழுபது நாட்கள் சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதே நாளில் ஜெயலலிதா காலமானார். முப்பது வருடங்களுக்கும் மேலாக அரசியல் பயணம், ஆறு முறை முதலமைச்சர், இரண்டு முறை எதிர்க்கட்சித் தலைவர் என தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஆளுமையின் நினைவு தினம் இன்று. அம்மா மறைந்தாலும் அவரது சேவை மக்களின் இதயத்தில் என்றும் மறையாது.